காமராஜருக்கு கலைஞர் அவர்கள் செய்தது
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு
அப்படின்னு சொல்லி திரு திருச்சி சிவா அவர்கள் பேசியிருப்பது வந்து
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும்.
எது மர்க்கா சொல்லு.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும்.
நீ பார்த்த
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார்.
புடிங்கிருப்ப போட.
நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புனு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
குட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
உயராச்சுன்னா உதயநிதியை கையை பிடிச்சி கருணாநிதி கொடுத்து தமிழ்நாட்டு நீதாப்பா நயன்தாராவை நீதாப்பா காப்பாற்றணும்.
கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
திமுக இருக்கிற இடத்தில் தவறுகள் நடக்காது, தவறுகள் நடக்கிற இடத்தில் திமுக இருக்காது. திமுக இருக்கிற இடத்தில் தவறுகள் நடக்காது, தவறுகள் நடக்கிற இடத்தில் திமுக இருக்காது.
அந்த த்ரீ இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
கருணாநிதி ஒரு ஆளே இல்லை.
எது அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு.
இல்ல ரொம்ப
இல்லங்க, இல்ல நீங்க பேசுங்க, நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ரொம்ப இம்பனா நான் திமுக சொம்படிக்க முடியுமா? வரலாறு சொல்லித்தான் ஆகணும், வரலாறு சொல்லித்தாங்க ஆகணும்.
ஐயா ஐயா ஐயா, ராசாதி ராசா, அருணாசலா, படையப்பா, தளபதி, மன்னா, நீங்க கிளம்புங்க அண்ணா.
இல்ல, மறைந்தவர்களை நம்மளும் காயப்படுத்த.
சரி, அப்ப அப்ப இன்பநிதி பேசலாமா?
சரி, வேண்டாம்.
கருணாநிதி விழுகாத காலே கிடையாது.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கேன்.
பதவி வரும், பதவிக்கு வரணும்னா யார் காலில் வேண்டுமானாலும் பரம்பரையே உழுகும்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்
வலிக்கலையே.
அப்ப கூட இருக்கவங்க சின்ன பையன் அவன்கிட்ட போய் நீங்க இவ்வளவு கதையை சொல்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, நான் சொன்னா வெளியே போய் மக்கள்கிட்ட பேசுவாயா, அது மக்கள்கிட்ட நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை கே இவர் வந்து தலைவர் சொல்றது பூரா உண்மை நினைச்சு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
பாத்தியாடியே, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
அவங்க வந்து ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடுன்னு போடுவாங்க, இவங்க ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் போட்டு இந்தியாவில் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இந்தியாவிலே ஊழல் அப்படிங்கிற ஒன்னை உருவாக்கி தந்த ஒருத்தர் நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லி இவர் சொன்னாராம்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
ஏன் சேகுவேரா கூட இந்த போராட்டம் என்னோட முடிஞ்சிடக்கூடாது, இதுக்கப்புறம் தொடரணும்னா அது கலைஞர் கருணாநிதியால தான் முடியும் அப்படின்னு சேகுவேரா சொன்னாரு. எங்க சொன்னாரு? அவர் அங்க சொல்லிட்டு இருந்தாரியா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டா இருக்க முடியும். அன்னைக்கு வீடியோ கிடையாது, யூடியூப் கிடையாது, அதெல்லாம் எடுக்கல அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன் வியட்நாம் விடுதலைக்கு போராடிய ஹோசிமின் கூட வியட்நாம் மக்கள் வந்து நான் போயிடுறேன்னு நீங்க கவலைப்படாதீங்க, கலைஞர் கருணாநிதி வியட்நாமை பார்த்துக்குவாரு, பூரா பிளாட்டு போட்டு வித்துருவாரு. அப்படின்னு வந்து சொன்னாலும் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஒரு தம்பி கூட பதிவு போட்டிருந்தாரு, காமராஜரை சாகும்போது கருணாநிதி பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. ஏன் சாகும்போது சட்டப்பேரவை நூற்றி ரூபாய் இருந்துச்சு, அவர் போயிருந்தா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் அவர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு போட்டிருந்தான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு
சரியா தான் சொல்லியிருக்கேன்.
நக்கல்யா அவனுக்கு.
இது காமராஜர் ஆட்சி இல்லையா?
எது
இது? ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி.
மூஞ்சிய பாரு, செருப்பு பிஞ்சிரும்.
இது காமராஜர் ஆட்சி இல்லையா?
எது
இது? ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கியே. எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்ப மன நிக்கிற ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
என்ன சார் பேசுறீங்க? உலகத்திலேயே ஒரு உன்னதமான ஆட்சியை ஒரு ஆட்சியின் இலக்கணமாக செய்து காட்டியவர் காமராஜர். அவர் ஆட்சி தான் இப்ப நடக்குன்னு சொன்னா எங்களை கேவலப்படுத்துறீங்க நீங்க.
மக்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் நம்ம ஆட்சி வந்தவுடன் எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு வழங்கப்படும்.
குறைச்சாங்களா?
அதே போல டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய்
குறைச்சாங்களா?
விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வானத்தை கிழிப்போம், வைகுண்டத்தை காட்டுவோம், மணலை கூட கயிறாக திரிப்போம் என்றெல்லாம் கதைகள் விட்டார்கள். ஆக அப்படி தந்த அந்த வாக்குறுதிகளில் ஒன்றாவது இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா?
என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இறப்பதற்கு முன்னால் உறங்கச் சென்றிருக்கிறார். உறங்கச் செல்லும் பொழுது விளக்கை அணைத்து விடு என்று சொல்லியிருக்கிறார். அந்த விளக்கும் பத்திரமாக இருந்தது என்பதனால் அங்கே கூட்டம் கூடிய இடத்தில் கருணாநிதி வந்து போயிருக்க காரணத்தினால அந்த விளக்கும் பத்திரமாக இருந்திருக்கிறது அப்படின்றதை நம்ம எடுத்துக்கலாம்.
பாப்பா, நீ ஓட்டர் ஐடி வாங்கினா முத ஓட்டு யாருக்கு போடுவ? வேகமா? விஜய் சாருக்கு. விஜய் சார் கட்சி பேர் என்னது? புரியல. டிவிகே. டிவிகேக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம். Okay okay. அப்ப வந்து விஜய் சாருக்கு ஓட்டு போட போற. ஆ சரி.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிறேன்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு.
சேனல்
வந்து
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்